மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக படுதோல்வி அடைந்த நிலையில் அண்ணாமலை மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் ஆதரவாளர்கள் இடையே சமூக வலைதளங்களில் வார்த்தை போர் வலுப்பெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும் என்று முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருந்தார். மேலும் தான் தலைவராக இருந்தபோது சமூக விரோதிகளை கட்சியில் சேர்த்ததில்லை என்றும் தற்போது குற்றப்பின்னணியில் உள்ளவர்கள் பாஜகவில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அண்ணாமலையை மறைமுகமாக விமர்சித்தார். இந்நிலையில் தமிழிசையின் பரிந்துரையின் பேரில் மாநில தலைவராக எல் முருகன் இருந்தபோதுதான் அதிக அளவில் சமூக விரோதிகள் கட்சியில் சேர்க்கப்பட்டதாக திருச்சி surya siva தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் தனிநபரின் வளர்ச்சியை தமிழிசையால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றும் surya siva விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள கல்யாண் ராமன், தமிழ்நாட்டில் பாஜகவின் வளர்ச்சிக்கு தமிழிசை அளித்த பங்களிப்பை பற்றி அவரை விமர்சிப்பவர்களுக்கு தெரியாது என கூறியுள்ளார். எனவே அண்ணாமலை மற்றும் தமிழிசை இடையிலான பனிப்போர் சமூக வலைதளங்களில் தீவிரம் அடைந்து வருவதாக கருதப்படுகிறது.